ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/12/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சித்தி சொரூபமானவர் ஆவதற்கான விதி ஒருமித்த நிலை. பாப்தாதா அனைத்து தீவிரமாக முயற்சி செய்யும் குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. தீவிரமாக முயற்சி செய்வதற்கான சுலபமான விதி, அதன் மூலம் சுலபமாக சித்தி அடைந்துடணும். அதாவது எப்பொழுதும் சித்தி சொரூபமானவர் ஆகிவிடணும். எண்ணம், சொல், செயல் சித்தி ஆகிடணும். ஆகினால உலகத்தினுடைய எதிரில் பிரசித்தி ஆகிடணும். அப்படி அந்த சகஜ விதி எது அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒரு வார்த்தை அடங்கிய விதி. அந்த ஒரு வார்த்தையை கடைபிடிக்கிறதுனால சித்தி சொரூபமாக ஆகிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனுடன் எண்ணம், சொல் மற்றும் செயல் மூன்றிற்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த வார்த்தை ஒருமித்த நிலை. எண்ணத்தின் சித்தி ஆகாமல் இருப்பதற்கு காரணம் ஒருமித்த நிலையின் குறைவுதான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஒருமித்த நிலை குறைவாக இருக்கிற காரணத்தினால மேலே கீழே ஆட்டம் காணுது. எங்கு ஒருமித்த நிலை இருக்குமோ அங்கு இயல்பாகவே ஒரே சீரான நிலை இருக்கும். எங்கு ஒருமித்த நிலை இருக்குமோ அங்கு எண்ணம், சொல் மற்றும் செயலின் வீணான தன்மை முடிவடைந்துடுங்கிறாங்க பாபா. மேலும் பயனுள்ளதாக ஆகிறது. பயனுள்ளதாக ஆகிற காரணத்தினால அனைத்திலும் வெற்றி ஏற்பட்டுடுது. ஒருமித்த நிலை அப்படின்னா ஒரே ஒரு உயர்ந்த எண்ணத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்பது. எந்த ஒரு விதை ரூப எண்ணத்தில் முழு மரம் அப்படிங்கிற விஸ்தாரம் அடங்கியிருக்குது. ஒருமித்த நிலையை அதிகரிச்சிங்க அப்படின்னா அனைத்து விதமான குழப்பங்களும் முடிவடைஞ்சிடும்னு பாபா சொல்கிறாங்க. ஒருமித்த நிலை தன் பக்கம் கவர்ந்து இழுக்கவும் செய்யும். எப்படி ஏதாவது ஒரு பொருள் அதுவே மேலே கீழே செல்வதாக இருக்குது அப்படின்னா மற்றவர்களையும் அந்த மாதிரி நிலையற்ற நிலையில கொண்டு வந்துடும். எப்படி இங்கே லைட் நிலையற்ற நிலையில் இருக்குது, இடையிடையே மின்சாரம் இல்லாமல் ஆனது. அப்போது அந்த மீட்டப்போ அதுக்கு பாபா சொல்கிறாங்க, சில நேரம் எரியுது, சில நேரம் அணையுது அப்படின்னா அனைவரது எண்ணத்திலும் ஏன் இப்படி ஆகுது அப்படிங்கிற குழப்பம் வந்துடுது இல்லையா? ஒருமித்த நிலையில இருக்கும் பொருள் மற்றவர்களுக்கும் ஒருமித்த நிலையை அனுபவம் செய்விக்கும்.
ஒருமித்த நிலையின் ஆதாரத்தினால தான் ஒரு பொருள் எப்படி இருக்குதோ அப்படியே தெளிவாக பார்க்க முடியும். அதே மாதிரி ஒருமித்த ஸ்திரமான நிலையில் நிலைத்திருக்கிறவங்க தான் தன்னை எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக அனுபவம் செய்ய முடியும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. மேலும் இந்த காரணம் எப்படி ஆகும், என்ன ஆகும் அப்படிங்கிற ஸ்திரமற்ற நிலை முடிவடைஞ்சிடும். எப்படி ஏதாவது தெளிவான பொருள் தென்படுது அப்படின்னா ஒரு பொழுதும் இது என்ன என்ற கேள்வி எழாது. கேள்வி முடிவடைந்து இது இதுவாக இருக்குது என்பது தெளிவாக அனுபவம் ஆகும். அந்த மாதிரி சுயஸ்வரூபம் மற்றும் தந்தையினுடைய சொரூபம் ஒருமித்த நிலையின் ஆதாரத்துல எப்பொழுதும் தெளிவாக இருக்கும். அப்படி ஆத்மீக ரூபத்துல நிலைத்திருப்பது ஆத்மாவின் சொரூபம் அந்த மாதிரியானதா அல்லது இந்த மாதிரியானதாக என்ற இந்த குழப்பம், அதாவது கேள்வி முடிவடைந்துடுங்கிறாங்க பாபா. எப்போ கேள்வி முடிவடைந்து விட்டதோ, குழப்பம் முடிவடைந்து விட்டதோ, அப்போ ஒவ்வொரு எண்ணமும் தெளிவாகிறது. ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயலின் முதல், இடை மற்றும் முடிவு மூன்று காலங்களுமே எப்படி தற்சமயத்து காலம் தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயலின் முதலிடை, கடை மற்றும் மூன்று காலங்களும் எப்படி நிகழ்காலம் தெளிவாக இருக்குதோ அப்படி தெளிவாக இருக்கும். எண்ணம் அப்படிங்கிற விதை சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா பழம் கொடுப்பதாக இருக்கும். ஒருமித்த நிலை மூலமா அனைத்து சக்திகளும் வெற்றி சொரூபத்தில் கிடைச்சிருது. ஏன்னா சொரூபம் தெளிவாக இருக்குது அப்படின்னா சொரூபத்தினுடைய சக்திகளும் அந்த மாதிரியே அனுபவமாகும். ஒருமித்த நிலையினுடைய மகிமை என்னவென்னு புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. பொதுவாகவே இன்றைய நாட்களில் உலகத்தில் குழப்பத்தினால மிகவும் நொந்து போய் இருக்கிறாங்க. அரசியல் குழப்பமானாலும், விலைவாசியினுடைய குழப்பமானாலும், பணத்தினுடைய ஏற்றம் இறக்கம் இருந்தாலும், கர்மத்தினுடைய விளைவுகளை அனுபவிப்பதில் மேலே கீழே சென்றாலும், மதத்தினுடைய குழப்பம், அந்த மாதிரி பல்வேறு விதமான குழப்பங்களினால் மிகவும் நொந்து போயிட்டாங்க. எந்த அளவு அறிவியல் சாதனங்கள் முன்பு சுகம் தரும் சாதனங்களாக இருந்தது, இன்று அந்த சாதனங்களும் ஏற்றம் இறக்கத்தை அனுபவம் செய்விப்பையாக ஆயிடுச்சு. அந்த சாதனங்களும் ஏற்றம் இறக்கத்தை அனுபவம் செய்விப்பவையாக ஆயிடுச்சு. இங்கே கூட பிராமண ஆத்மாக்கள் எண்ணத்தில் மற்றும் தொடர்பில் ஏற்படும் ஏற்றம் இறக்கத்தினால தான் களைப்படைகிறாங்க. ஆகினால சகஜ விதியானது ஒருமித்த நிலையில் நிலைத்திருப்பதை கடைப்பிடியுங்க.
இதற்காக எப்பொழுதும் ஏகாந்த வாசியாக ஆகுங்க. ஏகாந்த வாசியிலிருந்து ஒருமித்த நிலை உள்ளவராக சுலபமாக ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. டெல்லி நிவாசிகள் எப்படி ஸ்தாபனையின் காரியத்தில் ஆதி ரத்தனமாகி கருவியாக ஆனாங்களோ அதே மாதிரி இப்பொழுதும் சம்பூர்ண முடிவின் காரியத்தில் கூட கருவியாகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தின் சம்பூர்ண நிலையில் ஆதி ரத்தனங்கள் கருவியாகுங்க. சம்பூர்ண நிலைதான் முடிவை கொண்டு வரும். டெல்லியினுடைய அஸ்திவாரத்தில் அனைத்து சக்திகளின் சகயோகத்தின் கை கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி அனைத்து சக்திகளின் சகயோகத்தின் கைப்படக்கூடிய பூமி என்ன அதிசயத்தை காண்பிக்கும்னு கேட்குறாங்க. பிரம்ம பாபா மற்றும் பிரம்மாவின் புஜங்களின் பாலனையை பெற்றிருக்கும் பூமி டெல்லி. அது இப்பொழுது என்ன அதிசய காரியம் செய்து காண்பிக்கும்? எந்த விதி மூலம் சம்பூர்ண நிலையை கொண்டு வருவீங்க? கும்பகர்ணன்களை எப்படி எழுப்புவீங்க? புதிய பரிசாக என்ன தயார் செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. டெல்லியை சேர்ந்தவங்க பாப்தாதாவுக்கு என்ன பரிசு கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. வெளிநாடு என்ன கொடுக்கும்? குஜராத் என்ன கொடுக்கும்? அனைத்து மண்டலங்கள்ல இருந்தும் பரிசு வரணும். ஸ்தாபனையின் தொடக்கத்தில் முதல்ல டெல்லி வந்தது அப்படின்னா பரிசை கொடுப்பதிலும் டெல்லிக்கு நம்பர் 1ஆக இருக்கணும். குழந்தைகள் தந்தைக்கு பரிசு கொடுக்கணும். தந்தையினுடைய ஆசையை இதுவரை தெரிந்து கொள்ளவில்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொருவரும் எந்த பரிசு கொடுக்கணும் அப்படின்னு யோசிங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது புது கண்டுபிடிப்பு அவசியம் இருக்கணும். அந்த புதுமை தன்னிலும் மற்றும் சேவையிலும் கூட புதுமையை கொண்டு வரணும்னு பாபா சொல்கிறாங்க. அதற்கான திட்டம் என்ன? நடைமுறை திட்டத்தை சொல்லுங்க. என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்க, ஆனால் பரிசு ரூபத்தில் அவசியம் கொண்டு வரணுங்கிறாங்க பாபா. பிறகு நம்பர் 1 பரிசாக இந்த மண்டலத்திலிருந்து வந்தது அப்படின்னு சோதனை செய்யலாம். டெல்லியில் மகாரதிகளுக்கும் குறைவில்லை. இவ்வளவு மகாரதிகளும் மகான் பரிசை தயார் செய்வீங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. திட்டம் மற்றும் முயற்சி இரண்டையுமே செய்யணும். பந்தயமும் செய்ய வேண்டும் தான் இல்லையா? அனைவருக்கும் ஞான சிந்தனை செல்லும். அமிர்த வேளையில் அருகாமையில் வந்து அமர்ந்து விட்டீங்க அப்படின்னா தானாகவே அனைத்து டச்சிங் புத்தியில் பாபாவின் உணர்த்துதல் ஏற்படும்.
எவ்வளவு டெல்லியில் அரசியலில் சலசலப்பு இருக்குதோ அந்த அளவே சத்திய தர்மத்தின் வழிகாட்டுதலின் சலசலப்பும் இருக்கணும். இப்போ ராஜ்யத்தினுடைய சலசலப்பு அதிகமாக இருக்குது மற்றும் சத்திய தர்மத்தினுடைய சலசலப்பு குறைவாக இருக்குது, குப்தமாக இருக்குது. முதல்ல டெல்லியில் ஆட்டம் கண்டால்தான் அனைத்து இருக்கைகளும் ஆடும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அனைவருடைய பார்வையும் செல்லும் அளவுக்கு அந்த மாதிரி லைட் ஹவுஸை தயாரிங்க. எப்படி லைட் ஹவுஸினுடைய பக்கம் அனைவருடைய கவனம் போகுது, அதே மாதிரி ஏதாவது உயர்வான லைட் ஹவுஸிற்கான திட்டத்தை உருவாக்குங்க. அதன் மூலம் எங்களுடைய ஆதாரம் இதுதான் என்று அனைவருக்கும் அனுபவம் ஏற்படணுங்கிறாங்க பாபா. குழப்பமான நேரத்தில் பொதுவாகவே ஆதாரத்தை தேடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சக்திசாலியான திட்டத்தை உருவாக்குங்க. அது அவங்களுக்கு லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு ஆதாரம் கிடைச்சிடட்டும். புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. இப்போ யோசிங்க, அனைத்து பழைய பெரிய பெரிய டீச்சர்கள் டெல்லியில் இருக்கிறாங்க. அனைவரும் அனுபவம் நிறைந்த டீச்சர்கள். அனுபவம் நிறைந்த டீச்சர்கள் அவங்களுடைய திட்டமும் அவசியம் அந்த மாதிரி தான் உருவாகும். டெல்லியிலிருந்து எந்த சப்தம் வெளியாகுமோ அது பிறகு சிறு சிறு இடங்களுக்கு தானாகவே சென்றடையும்னு சொல்கிறாங்க பாபா. முதல்ல டெல்லியை சக்திசாலியாக ஆக்கணும். வெளிநாட்டிலிருந்து சப்தம் வெளியாகுது அப்படின்னா அது எங்கே வந்தடையும்? டெல்லி தான் அந்த சப்தத்தை பெற்றுக்கொள்ளும். டெல்லியில் தொடர்பு மிக அதிகமாக இருக்குது. இப்போது டெல்லியினுடைய சக்திகள் கொஞ்சம் மைதானத்தில் வந்தீங்க அப்படின்னா சப்தம் சுலபமாக வெளியாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிப்பட்ட சந்திப்பு, பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு டெல்லி பார்ட்டிகளோடு. பாப்தாதா சொல்கிறாங்க, இறுதி லட்சியத்தின் அருகாமையினுடைய அடையாளம் அனைவரிடமிருந்தும் விலகி இருப்பது. எப்பொழுதும் தன்னுடைய லட்சியத்தின் இலக்கு மிக அருகில் இருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய இறுதி பரிஸ்தா வாழ்க்கையினுடைய லட்சியத்திற்கு இப்போ வந்து சேரப்போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எவ்வளோக்கு எவ்வளவு இந்த இறுதி லட்சியத்தின் அருகாமையில் வந்துட்டே இருப்பீங்களோ அந்த அளவு அனைத்து பக்கங்களில் இருந்து விலகியவராகி மேலும் தந்தையின் பிரியமானவராக ஆகிக்கொண்டே இருப்பீங்க. எப்படி ஏதாவது ஒரு உணவு பதார்த்தத்தை தயாரிக்கிறங்க அப்படின்னா எப்பொழுது அது தயாராகிடுதோ அப்போ அது பாத்திரத்தை விட்டு விலகிடும் இல்லையா? எந்த அளவு முழுமை நிலையின் அருகில் வந்துட்டு இருப்பீங்களோ அந்த அளவு அனைவரிடமிருந்து விலகிட்டே இருப்பீங்க. பரிஸ்தா அப்படின்னா ஒருவருடன் அனைத்து ரிஸ்தா, அதாவது உறவுகள் விலகி கொண்டிருக்கிறேன் என்று அப்படி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
எப்போ ஏதாவது பொருள் முழுமையாக தயாராகலை அப்படின்னா பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். எப்போ தயாராகிடுச்சு அப்படின்னா பாத்திரத்துலேருந்து விலகிடும். விலகலை அப்படின்னா இன்னும் தயாராகலை. அப்படி அனைத்து பந்தனங்களில் இருந்தும் அனைத்து பக்கங்களில் இருந்தும் உள் உணர்வு மூலமாக விலகிக்கிட்டே இருக்கீங்களா, அல்லது இன்னும் பற்றுதல் காரணமாக ஒட்டி கொண்டே இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை வேகம் மிதமாக இருக்குது அப்படின்னா நேரத்தில் வந்து சேர முடியாது. நேரத்துக்கு பிறகு வந்து சேர்ந்தீங்க அப்படின்னா பிராப்தியினுடைய பட்டியலில் வர முடியாது. ஆகையினால நாலாபுறங்களின் பந்தனத்தில் இருந்து விடுபட்டு கொண்டே இருக்கிறேனா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை விடுபடலை அப்படின்னா பரிஸ்தா வாழ்க்கையின் அருகில் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. எப்போ ஒரு பக்கத்தின் சம்பந்தத்தில் சுகம் பிராப்தியாக முடியும் அப்படின்னா அலைவதற்கு என்ன அவசியம் இருக்குது? அந்த புகலிடத்திலேயே அமர்ந்திடணும். ஒருவருடன் அனைத்து உறவுகளை வைத்துக்கொள்வது என்பதுதான் புகலிடமாகும். எப்பொழுதும் தன்னுடைய இறுதி பரிஸ்தா சொரூபத்தை நினைவில் வச்சிங்க அப்படின்னா எப்படி நினைவிருக்குமோ அப்படி மனநிலை உருவாகிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவதாக, ஆஹா நாடகமே ஆஹா அப்படிங்கிற இந்த நினைவு மூலமாக அநேகர்களுக்கு சேவை. எதை பற்றி பாபா சொல்கிறாங்க? அனைவரும் எப்பொழுதும் ஆஹா நாடகமே ஆஹா அப்படிங்கிற இந்த நினைவுனால நாடகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? ஏதாவது ஒரு காட்சியை பார்த்து பயப்படவோ இல்லையே. எப்போ நாடகத்தின் ஞானம் கிடைச்சிருச்சு அப்படின்னா தற்சமயம் நடக்கும் யுகம் நன்மை பயக்கும் யுகம். எந்த ஒரு காட்சி எதிரில் வந்தாலும் அதில் நன்மை அடங்கியிருக்குது. தற்சமயத்தில் தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் உள்ளடங்கி இருக்கும் நன்மை பிரத்யட்சமாகிடும். ஆஹா நாடகமே ஆஹா என்பது நினைவில் இருந்தது அப்படின்னா எப்பொழுதும் குஷியாக இருப்பீங்க. முயற்சி செய்வதில் ஒரு பொழுதும் சோர்வு அடைய மாட்டீங்க. இயற்கையாகவே உங்கள் மூலமாக அநேகர்களுடைய சேவை நடந்துடும் அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக சகயோகி ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் சம்பன்னமாக இருப்பதற்கான வரதானம். பாபா சொல்கிறாங்க, எந்த ஆத்மாக்கள் உள்ளபூர்வமாக உயிருக்கு உயிரா மற்றும் அன்போடு யக்ஞ காரியத்தை நிறைவேற்றி வைக்கிறாங்களோ, யாரெல்லாம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி சகயோகத்தின் விரலை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒன்றிலிருந்து அநேக மடங்கு உருவாகிடுச்சு. நேரத்துக்கும் மகத்துவம் இருக்குது. தொடக்கத்தில் அவசியமான நேரத்தில் எந்த ஆத்மாக்களின் விலைமதிக்க முடியாத சகயோகம் ஸ்தாபனை காரியத்தில் கிடைத்ததோ அவங்களுக்கு பிரதிபலனா எப்பொழுதும் சம்பன்னமாக இருப்பதற்கான வரதானம் பிராப்தி ஆயிடுச்சு. அவங்க எப்பொழுதும் நிரம்பியவர்களாக இருந்தே வந்திருக்கிறாங்க மற்றும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. அடுத்ததாக வெளிநாட்டினருடன் லெஸ்டர் பார்ட்டி அவங்களோட அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் சேவைக்கு தகுதியான ரத்தனமாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. சேவைக்கு தகுதியானவங்க என்பதனுடைய அர்த்தம் ஒவ்வொரு வினாடியும் மனதாலோ வாய்மொழியாலோ உடல் மூலமாகவோ அல்லது தொடர்பு சம்பந்தம் மற்றும் நெருக்கத்தின் மூலமாகவோ சேவை செய்கிறவங்க. சேவைக்கு தகுதியானவங்க அப்படின்னா அனைத்து சேவைகளையும் செய்யும் சேவாதாரி, ஆல்ரவுண்ட் சேவாதாரி. சேவைக்கு தகுதியானவங்க சேவை செய்வதற்கு நேரம் கிடைக்கிறதில்ல, வாய்ப்பு கிடைக்கிறதில்ல அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை வேறு எந்த நேரமும் இல்லை அப்படின்னா கூட ஓய்வாக தூங்கும் நேரத்திலும் சேவை செய்ய முடியும். ஆல்ரவுண்டு சேவாதாரி அப்படின்னாலே எப்பொழுதும் சேவை செய்கிறவங்க, எப்பொழுதும் சேவையினுடைய ஆர்வம் உள்ளவராகி வளர்ச்சியை செய்து கொண்டே இருக்கீங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால முழு நாள் நடவடிக்கையில் அனைத்து வித சேவையிலும் மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறேனா அல்லது வாய்மொழி மற்றும் உடல் மூலமாக செய்யும் சேவையில் மட்டும் பெற்றிருக்கின்றேனா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க. அனைத்து விதமான சேவையின் சுரங்கத்தை நிரப்பணும். அந்த மாதிரி தன்னுடைய தினசரி சார்ட்டை சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. இங்கே சங்கமிகத்தில் உள்ள ஆல்ரவுண்டு சேவாதாரி அங்கே சத்தியுகத்தில் ஆல்ரவுண்டு உலகத்தின் அதிபதி ஆவாங்க. எந்த அளவு இங்கே சேவையில் குறை இருக்குமோ அந்த அளவே அங்கேயும் எல்லைக்கு அப்பாற்பட்ட மற்றும் ஒவ்வொரு மாகாணத்தில் வித்தியாசம் ஆயிடும். விஸ்வ மகாராஜன் அப்படின்னா ஆல்ரவுண்டு சேவாதாரி. பார்க்க போனால் சேவையில் லெஸ்டர் நிவாசிகளினுடைய மகிமை நல்லா இருக்குது. ஒருவர் அநேகர்களை எழுப்பும் சேவை செய்கிறாங்க. வெளிநாட்டின் சேவையில் லெஸ்டரினுடைய விசேஷ சகயோகம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. வெளிநாட்டு சேவையின் விதையில் லெஸ்டர் நிவாசிகளினுடைய தண்ணீர் நன்றாக விடப்பட்டிருக்குது. பாப்தாதாவும் அந்த மாதிரி சகயோகி ஆத்மாக்களை பார்த்து குஷி அடைகிறாங்க. இந்த சென்டரில் அனைத்து அலங்காரமும் இருக்குது. குமாரர்களும் இருக்கிறாங்க, குமாரிகளும் இருக்கிறாங்க, இல்லறத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இதுதான் சென்டரினுடைய அலங்காரம். எந்த விதமான வகையினரினுடைய குறைவு இல்லை. இப்போ ஏதாவது புது திட்டத்தை உருவாக்குங்கிறாங்க பாபா. யாராவது அந்த மாதிரி பரமாத்மா வெடிகுண்டை தயார் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி ஒரு குண்டை போடுறதுனால உலகினுடைய கணக்குப்படி சுலபமாகவே அனைவருடைய கதி ஆகிடுது, அதாவது விநாசம் ஏற்பட்டுடும் அப்படிங்கிற என்ன லட்சியம் வைக்கிறாங்களோ அந்த விநாசம் ஏற்பட்டுடுது. அந்த மாதிரி அனைவருக்கும் கதி சத்கதி ஏற்பட்டுடும். அந்த அளவுக்கு ஏதாவது பரமாத்மா வெடிகுண்டை தயார் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
நீங்கள் அனைவரும் வெகு காலத்துக்கு அப்புறமா மீண்டும் கண்டெடுக்கப்பட்டவங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளவுதான் தேசத்தை விட்டுட்டு வெளிநாடு சென்றிருக்கீங்க, இவ்வளவு தூரமாக சென்றுட்டீங்க என்றாலும் தந்தை உங்களை தன்னுடைய குழந்தையாக ஆக்கிட்டார். இந்தியாவிலிருந்து விலகி வெகு தூரம் சென்றுட்டீங்க இருந்தாலும் அந்த வெகு தூரத்திலும் உங்களை தேடி கண்டுபிடித்து தந்தை தன்னுடைய குழந்தையாக ஆக்கிவிட்டார். தந்தைக்கு வெளிநாட்டு வரை தேட வேண்டியதாக இருந்தது இல்லையா? அதனால் தான் மீண்டும் தேடி கண்டெடுக்கப்பட்டவர்களாக ஆகிட்டீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி.